என் அன்பு பிள்ளையே நீ பட்ட கஷ்டங்கள் மறையும் நேரம் நெருங்கிவிட்டது நீ ஓடி ஒளிந்தது போதும் தங்கமே இல்லாமல் பசி இல்லாமல் தூக்கம் இல்லாமல் அவதிப்பட்டது போதும் இனி உன் கண்ணீர் வீணாக கூடாது நான் உன் அருகில் இருந்து உன்னை கண்காணித்து உன் கர்ம வினைகளை போக்கி உனக்கு நல்ல எதிர்காலத்தை உருவாக்கி இருக்கின்றேன் இனி வரும் காலம் இனிதாகும் இன்று கலங்குகின்றனி விரைவில் குலுங்க போகின்றார் நாம் கடந்த காலத்தில் நடந்த விஷயங்களைப் பற்றி கவலைப்படக்கூடாது எதிர்காலத்தில் நடக்கும் விஷயங்களைப் பற்றி யோசிக்கக்கூடாது நிகழ்காலமே நம் கைகளில் இருக்கின்றது லட்சியத்தை அடைய விரும்புபவன் நிகழ்காலத்தில் மட்டுமே வாழ்வான் பந்த பாசமே துன்பத்திற்கு காரணம் ஒருவன் இன்பமாக வாழ வேண்டுமானால் பற்றற்ற நிலையில் இருக்க வேண்டும் எவன் எதிர்காலத்தை சந்திக்க தயாராக இருக்கின்றானோ கிடைக்கும் சந்தர்ப்பத்தை சரியாக பயன்படுத்திக் கொள்கின்றானோ அவன் எப்பொழுதும் மகிழ்ச்சியாக இருப்பான் வெறும் அதிர்ஷ்டத்தை நம்புபவன் அழிந்துத்தான் போவான் ஒரு மன்னன் தவறு செய்தார் அவன் கீழ் உள்ளவர்கள் தவறு செய்வார்கள் ஆதலால் மன்னன் ஒவ்வொரு செயலையும் நன்கு ஆலோசனை செய்து செய்ய வேண்டும் ஆன்மீக வழியில் வாழாதவன் வாழ்ந்தாலும் இறந்தவன் ஆகின்றான் ஆன்மீக வழியில் வாழ்ந்தவன் இறந்தாலும் உயிருள்ளவன் ஆகின்றான் தான் விரும்பும் அனைத்தும் அடைந்தவன் ஆவான் அனைத்தும் இறைவன் கையில் உள்ளது ஆதலால் கிடைப்பதைக் கொண்டு திருப்தி அடைய வேண்டும் பசுக்கன்று ஆயிரம் பசு கூட்டத்திலும் தன் தாகை அடையாளம் கண்டு அதை தொடரும் அதுபோல் கெட்டவன் கெட்டவர்களுடனும் நல்லவன் நல்ல நண்பர்களுடனும் செல்கின்றான் இந்த உலகில் மூன்று ரத்தினங்கள் உள்ளது உணவு நீர் இன்சுல் வெறும் கற்களான முத்து பவளம் போன்றவற்றை முட்டாள்களை ரத்தினம் என்று கூறுவர் நாம் செய்யும் காரியங்களின் பலனையே நாம் அடைக்கின்றோம் நல்லதும் கெட்டதும் நாம் செயல்கள் மூலமே விளைகின்றது முன் செய்த பாவ புண்ணிய பலன்களை நாம் இன்று அனுபவிக்கின்றோம் நான் நானிருக்கின்றேன் முன்னோடு எப்போதும் நான் துணை இருப்பேன் குழந்தை இன்றோடு நீ போராடும் பெரிய பிரச்சனையே அதிசயமாய் நன்மையில் முடிய செய்யப் போகின்றேன் கலங்காதே குழந்தையே உன்னை தவறாக நினைப்பவர் உனக்கு தேவையில்லை நீ நீயாகவே இரு நல்லதே நடக்கும் உன்னை நல்வழிப்படுத்த வேண்டும் என்ற பொறுப்பு உன் தந்தையாகிய இந்த சாகிக்கு உள்ளது எனது வார்த்தைகளை நம்பு மனம் புன்னாகி போனதே என வருந்தாதே நீ விரைவில் அனைத்து இன்பங்களையும் பெறுவார் உனது வேண்டுதல்கள் கேட்கப்பட்டது தங்கமே அது நிறைவேறிய தீரும் உனக்காக நான் வகுத்த வழியில்தான் நீ பயணிக்கின்றா பயம் இன்றி முன்னேறு வரும் தடைகள் எல்லாம் உன் நலனுக்காகத்தான் உன் பொறுமைக்கும் உன் நம்பிக்கைக்கும் நீ கனவிலும் நினைக்காத வாழ்வை நான் உனக்கு அமைத்து தருவேன் விழிப்பு நிலையிலும் கனவு நிலையிலும் பல யோசனைகளும் எண்ணங்களும் உங்களை தொந்தரவு செய்யாமல் இருக்க உங்கள் மனதை எனது போதனைகள் மீது திருப்புங்கள் சாஷ்டாங்கமாக என்னை நமஸ்கரித்துவிட்டு உங்கள் கடமைகளை செய்யுங்கள் நல்லதையே நான் நடத்தித் தருவேன் கலங்காதே கடந்த கால நினைவுகள் எதிர்கால எண்ணங்கள் பற்றி சிந்தித்துக் கொண்டிருப்பதை விட நிகழ்காலத்தில் புத்துயிர் பெற்று என்னை நினைவில் நிறுத்து எல்லாம் சரியாகிவிடும் எல்லாம் சந்தித்து முடித்து விட்டார் இனி இழந்ததையெல்லாம் வேறு வடிவில் உன்னை வந்தடைய வழி செய்வேன் நம்பிக்கையுடன் இரு குழந்தையே எது வந்தாலும் துணிந்து எல்லா வகையிலும் உனக்கு உதவுவதற்காக அர்ஜுனனுக்கு தேர்வூட்டிய கிருஷ்ணனைப் போல நான் வருவேன் உன் உயர்வுக்கு தடைக்கல்லாக எத்தனை பேர் வந்தாலும் அத்தனை பேரும் வியக்கும்படி நான் உனக்கு பல வழிகளை திறப்பேன் நீ நம்பிக்கையோடு முன்னேறி செல் நீ எதற்கும் கலங்காதே உன் சாயப்பா உன்னோடு தான் இருக்கின்றேன் யார் வேண்டுமானாலும் எதை வேண்டுமானாலும் பேசட்டும் உங்கள் பாதையில் உறுதியாக செல்லுங்கள் உங்கள் மீது நம்பிக்கை வையுங்கள் உங்கள் மீது வைக்கின்ற அசைக்க முடியாத நம்பிக்கையே நீங்கள் என் மீது வைக்கின்ற நம்பிக்கையாகும் என்னால் எதுவும் முடியும் என்று சொல்லுங்கள் நிச்சயம் அது முடியும் காரணம் உன்னில் இருப்பது நீயல்ல நான் என்பதை புரிந்து கொள் விதி உன்னை வீழ்த்த நினைத்தாலும் சரி கலங்காது நான் உன்னை ஜெயிக்க வைக்கின்றேன் நீ ஜெயிக்கும் வரை கூடவே ஏதாவது ஒரு ரூபத்தில் நான் துணை இருப்பேன் எத்தனை நாட்கள் ஆனாலும் எவ்வளவு சோதனைகள் வந்தாலும் நீங்கள் என் வேண்டுதலுக்கு கட்டாயம் பதில் தருவீர்கள் சாயப்பா நான் முழுவதும் உண்மையே நம்பியிருக்கின்றேன் என்று என் மீது இவ்வளவு நம்பிக்கை கொண்டிருக்கும் என் பிள்ளையை நான் எப்படி கைவிடுவேன் உன் சோதனைகள் அனைத்தும் சாதனைகளாக மாறும் காலம் வந்துவிட்டது தங்கமே உன் வேண்டுதலுக்கு நிச்சயம் பதில் கிடைக்கும் கோபம் எப்பொழுதும் முட்டாள்தனத்தில் ஆரம்பித்து வருத்தத்தில் முடிகிறது இரக்கமே கோபத்திற்கான மருந்து உனக்கென்று தனித்திறமையுண்டு உன்னை அடுத்தவருடன் ஒப்பிட்டு தரம் தாழ்த்தி கொள்ளாது உனைக்கென்று உள்ள திறமை மற்றவர்களுக்கு இருக்காது தங்கமே என்றும் நீ நீயாக இரு தன்னம்பிக்கையுடன் தளராமல் முன்னேறி உன் வாழ்வில் உனக்கு என்ன சோதனை தடங்கள் வந்தாலும் உனக்கான வெற்றியையும் உன் முன்னேற்றத்தையும் யாராலும் தடுக்க முடியாது நீ தொட்டது எல்லாம் பொன்னாகும் நேரம் நீ நினைத்த காரியங்கள் எல்லாம் நிறைவேறும் நேரம் எதை பற்றியும் நினைத்துக் கொண்டிருக்காதே உனது ஓங்கும் நேரம் இது நான் உனக்கு ஒரு வாக்குறுதி தருகின்றேன் உன் எதிர்காலம் நல்ல முறையில் அமைத்து தருவேன் உன்னை துரத்தி அடித்தவரும் உன்னை ஒதுக்கியவரும் காரணமில்லாமல் இல்லாமல் உன்னை காயப்படுத்தியவரும் வியக்கும் வண்ணம் நீ வாழ்க்கையில் உயரப்போகின்றா அதை நான் நடத்தி காட்டுவேன் உன்னை விட்டு ஒருபோதும் விலக மாட்டேன் பொறுத்திருந்து இனி போவதை பார் வாழ்க்கையில் நீ உயர்ந்த நிலைக்கு வரப்போகின்ற நான் நுழைவதற்கு எனக்கு எவ்வித கதவும் தேவையில்லை குழந்தையே எனக்கு எவ்வித உருவமோ நீளமோ கிடையாது எப்போதும் எங்கும் நான் வசிக்கின்றேன் என்னை நம்பி என்பால் நயமாகும் மனிதனின் எல்லா காரியங்களையும் பொம்மலாட்டத்தை போன்று நான் இன்று நடத்துகின்றேன் கிரகங்கள் நமக்கு எதிராக செயல்பட்டாலும் ஏன் அருளால் வெற்றி பெறலாம் ஐயங்களும் கஷ்டங்களும் உன்னை சற்று அசைத்து உன் நம்பிக்கையை உறுதிப்படுத்தவே உன்னை சூழ்கின்றன என்பதை முதலில் நீ உணர வேண்டும் அந்த சோதனை காலத்தில் நீ முழு நம்பிக்கையுடன் என்னை பற்றி கொண்டு தொடர்ந்து முயற்சிகளை செய்வாயானால் முடிவில் உன் முயற்சிகள் அனைத்தும் வெற்றி பெற்று நீ வாழ்க்கையில் வெற்றி பெறலாம் நான் மௌனமாக பார்த்து கொண்டிருப்பதாக தெரிந்தாலும் படத்திலும் விக்கிரகத்திலும் உயிருள்ள பல வடிவங்களில் உன்னோடு கொண்டுத்தான் இருக்கின்றேன் தங்கமே அன்பு குழந்தையே நீ பேசும் ஒவ்வொரு வார்த்தைக்கும் நீயே பொறுப்பு உன் வார்த்தையினை பொறுத்து நீ மதிக்கப்படுவார் சிந்தித்து அளவாக பேசு பேசாத வார்த்தைக்குத்தான் மதிப்பு அதிகம் குழந்தையே இன்றுடன் உன் துன்பங்கள் அனைத்தும் நீங்கி ஆனந்த வாழ்க்கையை வாழப் போகின்றார் உன்னை பழி சொல்ல இந்த உலகமே காத்திருக்கின்றது உனக்கு வழி சொல்ல உன் சாயப்பா நான் மட்டுமே உள்ளேன் என்பதை மறக்காதே அருகில் வா தங்கமே உனக்கான கஷ்டத்தை நான் நிவர்த்தி செய்கின்றேன் அனைத்தும் மாறப்போகின்றது எதற்காகவும் எந்த சூழ்நிலையிலும் கலங்காதே எவரையும் கண்டு அஞ்சாமல் செயல்படு நீ நீயாக இரு தூங்காத இரவுகள் இருக்கலாம் ஆனால் விடியாத இரவும் இல்லை முடியாத செயலும் இல்லை உனக்கான வெற்றி நிச்சயம் தங்கமே உன்னிடத்தில் எதுவும் இல்லை என்று வருந்தாதே உன்னிடத்தில் நான் இருக்கின்றேன் எதையும் கண்டு கலங்காதே அத்தனை கேள்விகளுக்கும் விடையுண்டு திடரை மட்டும் நிறுத்திவிடாதே மாயை மிகவும் பலமானது ஆனால் இறைநாமமும் அதைவிட சக்தி வாய்ந்தது இறைநாமம் ஒன்றே உய்யும் வழி மாயையை வெல்ல இறைவனிடம் விசுவாசம் தவிர்த்து வேறொரு சாதனை இங்கில்லை குழந்தையே செல்வங்கள் எவ்வளவு நிறைந்தாலும் உன் மனம் அமைதி அடையாது செல்வத்தை விட நல்ல அன்பை நினைத்தாலே அதுவே பெரிய செல்வமாக நாம் காண்போம் உன் வாழ்க்கையில் ஒளியேற்றவே வந்திருக்கின்றேன் இறைவனிடம் காட்டும் பக்திக்கு சோதனை வருவது போல உரியவர் மீது காட்டும் அன்பிற்கும் சோதனை வரலாம் ஆழ்கடலில் சேரும் நதிநீர் போல ஆழ்மனதில் உருவான அன்பு தடைகளைத் தகர்த்து உரியவரிடமே வந்து சேரும் அதுவே அன்பின் சாராம்சமாகும் உனது துயர் துடைக்க உன்னை தேடி நீ இருக்கும் திசையை நோக்கி ஓடி வந்திருக்கின்றேன் நான் விரும்பாமல் எவரும் என்னை தேடி வர முடியாது குழந்தையே எல்லாம் உனக்கு மீட்டு தரப்போகின்றேன் உன் வாழ்க்கை பாதையை மிக அழகாக சீரமைத்து உன்னை கைப்பிடித்து அன்போடு அழைத்துச் செல்ல உன் சாயப்பா நான் இருக்கின்றேன் கலங்காமல் என் நாமத்தை மட்டும் சொல்லிக் கொண்டிரு எதற்காக இந்த வீண் குழப்பம் உனது எண்ணங்கள் அனைத்தையும் நான் அறிவேன் வீணாக கவலைப்படுவதை விட்டுவிட்டு என் பாதங்களில் உன் வேண்டுதல்களை வைத்துவிட்டு அமைதியாக இரு உனக்கானதை தகுந்த நேரத்தில் நிச்சயமாக நான் தருவேன் கவலை வேண்டாம் தங்கமே பொறுமையோடு இரு உன் உழைப்பு என்றும் வீணாகாது வேண்டுதல்கள் நிச்சயம் நிறைவேறும் தற்போது இருக்கும் நிலை மாறும் நீ என் மீது கவனத்தை செலுத்து நான் உனக்காகவே காத்து கொண்டிருக்கின்றேன் உனக்கு பட்டு ஜரிகையை போர்த்து இருக்கின்றேன் வந்து என்னுடன் ஐக்கியமாகிவிடு உன் வாழ்க்கையில் நீ முன்னேறுவதை யாராலும் தடுக்க முடியாது குழந்தையே நீ என்ன செய்தாலும் அதை நான் அறிவேன் உன் செயல்கள் நல்லதாகவும் உனது நடத்தை சரியாகவும் இருந்தால் உனது அனைத்து விஷயங்களையும் நானே உடனிருந்து கவனித்துக் கொள்வேன் உன்னிடம் யாசகமோ உதவியோ கேட்டு வந்தால் செய் அல்லது முடியவில்லை என ஒப்புக்கொள் ஆனால் காக்க வைக்காதே குழந்த அது என்னை காக்க வைப்பது போலாகும் உன் இல்லம் தேடி நான் வந்து விட்டேன் உனது கெட்ட நேரம் அனைத்து முடிவடைந்து விட்டது நலமோடு வாழப் போகின்றார் உனக்காக நான் தினமும் செய்தி அனுப்புகின்றேன் அதை படித்துவிட்டு ஏன் என்மேல் நம்பிக்கை இல்லாமல் இருக்கின்றா உன் சாயப்பா மேல் நீ நம்பிக்கை வைக்க மாட்டாயா சொல் தங்கமே கோபம் எப்பொழுதும் முட்டாள்தனத்தில் ஆரம்பித்து வருத்தத்தில் முடிகிறது இரக்கமே கோபத்திற்கான மாற்று மருந்து உன் முன்னேற்றம் கண்டு வியப்பவர்கள் மத்தியில் உன்னை நிறைந்த மனதுடன் வாழ்த்துபவன் நானாவே நல்ல நேரம் தனியாக ஒன்றும் வருவதில்லை நேரமும் வாய்ப்பும் எல்லோருக்கும் எப்பொழுதும் இருந்து கொண்டேதான் இருக்கின்றன முயற்சி எடுப்பவன் மட்டுமே நினைத்ததை அடைகின்றான் அறிவு என்னமோ எல்லோருக்கும் பொதுத்தான் ஆனால் அதை எப்படி பயன்படுத்துகின்றார் என்பதே பலனாக கிடைக்கிறது உன் அறிவு அடுத்தவர்களுக்கு உதவும் போது அறிவியல் ஆகிறது அது உனக்கு மட்டுமே உதவும் போது ஆணவமாகிறது உன் அறிவால் உன்னை தேடும் போது அது ஆன்மீகமாகிறது சிறந்த செயல்களை சிறப்பான பலன்களை தருகின்றன துன்பம் வரும்போது அதை நினைத்து புலம்பாதே உனக்கு யார் யார் எப்படி எனக் காட்டவே இந்த துன்பங்களை தந்தேன் இதில் மூன்று பேரை நிச்சயம் மறக்காதே உன் துன்பத்தில் உதவியவன் துன்பத்தின் போது உன்னை கைவிட்டவன் துன்பத்தை உனக்கு உண்டாக்கியவன் இனி வரும் நல்ல நாளில் இது நிச்சயம் உனக்கு உதவும் உன் வாழ்க்கையில் இதுவரை ஏற்பட்ட சோதனைகள் விலகி நன்மைகள் நடக்கும் நாளை ஏதாவது ஒரு ரூபத்தில் உன்னை சந்தித்து உன் மனக்குழப்பத்திற்கு பதில் சொல்வேன் நம்பிக்கையுடன் இரு இன்று முடியவில்லை சரி அதற்காக என்றுமே முடியாது என்று அர்த்தமில்லை என்றும் எதிலும் மனம் தளராதே ஏன் ஓடுகின்றாய் என்பதை விட எதை நோக்கி ஓடுகின்றாய் என்பதை வாழ்வில் முக்கியம் உன் வெற்றியை நெருங்கி ஓடுகின்றாய் என்பதற்கு முதல் அடையாளமே நீ அடைந்த தோல்வித்தான் வழிகாட்ட நான் உண்டு பிறகென்ன பயம் முன்னேறி செல் நாளையை எதிர்காலம் உன் நம்பிக்கையிலேயே மலர்ந்துவிடும் பிடித்த மனிதரோடு சிரித்து பேசு பிடிக்காத மனிதரோடு சிந்தித்து பேசு அங்கே கிடைக்காதென நன்கு திரிந்தும் நிம்மதியை தேடுகின்றா நிலைக்காதென நிச்சயம் திரிந்தும் அந்த உறவுகளை தேடி சென்று ஏமாறுகின்றா உன் மனதிற்கே தெரியும் அது உன் தவறென்று ஆனால் உன் வார்த்தைகள் என்னைத்தான் பழிக்கின்றன நீ என்னத்தான் என்னை திட்டினாலும் வேண்டியதை தேவையறிந்து போல் வேண்டாததையும் விலக்கிவிடத்தான் செய்வேன் என் பிள்ளைக்கு எது சரி என்று எனக்கு நன்றாகவே தெரியும் தங்கமே உனக்கான நல்லதை நிச்சயம் நான் செய்வேன் எல்லோருக்கும் வாழ்வில் திருப்புமுனை என்பது நிச்சயம் வரும் அதுவரை தவறான பாதையை நோக்கி செல்லாமல் பொறுமையுடன் காத்திருங்கள் என் தங்கமி நீதான் இன்னும் அவர்கள் நினைப்பிலேயே வாழ்க்கையை வீணடித்துக் கொண்டிருக்கின்றார் பார்க்காமல் பேசாமல் இருக்க முடியாது என்று சொன்னவர்களை பார் ஒருவேளை நேரில் பார்த்தாலும் கூட பேசாமல் போயிருப்பார்கள் உனக்கென உள்ளவர்களை ஆனந்தப்படுத்து உனக்கு எது சரி என்பது எனக்கு தெரியும் அதை நிச்சயம் நான் செய்வேன் எக்காலத்திலும் எந்த இடத்திலும் நீ என்னை நினைக்கும்போது நான் உன்னுடன் இருப்பேன் நேற்று நடந்ததை வைத்து இன்று முடிவெடுக்க வேண்டாம் ஏனெனில் அது நாளையே மாறிவிடலாம் இன்றைய நான் உன் முயற்சி வெற்றி பெறட்டும் உன் வாழ்க்கையில் மகிழ்ச்சியாக நீ இருப்பா இனி வரும் காலங்களில் உன் வளர்ச்சி உயர்ந்து கொண்டே போகும் என் மீது நம்பிக்கை வைத்து செயல்படும் காரியங்கள் வெற்றி பெறும் நீ முயற்சி செய்யும் அனைத்தும் வெற்றி பெறும் குழந்தையே உன் விதியை என்னால் மாற்ற முடியும் நீ உன் வாழ்க்கையை என் பாதத்தில் சமர்ப்பித்து விடு நான் அனைத்தையும் தாங்குகின்றேன் அனைத்து கர்மாக்களையும் நான் தாங்குவேன் நீ என் பூஜையில் மட்டும் கவனமாக இரு உன் கண்முன் போலியான அன்பு கொண்டு இருப்பவர்களை திரையிட்டு காண்பிக்கப் போகின்றேன் ஒரு நாள் உன் அன்பிற்காக அவர்கள் ஏங்கி நிற்கப் போகின்றார்கள் இது நிச்சயம் நடக்கும் குழந்தையே உனது தான் உனக்கு முதல் பயமே என்ன நடக்குமோ என்று பயப்படுவதை விட நடப்பது நடக்கட்டும் என்று தைரியத்தோடு இருந்தால் நடப்பது அனைத்தும் நல்லதாகவே நடக்கும் நீ கேட்டபடியே நான் செய்கின்றேன் இன்னும் நீ கேளாத செல்வத்தையும் புகழையும் நான் உனக்கு தருவேன் நீ நன்றாக இருப்பாய் உனக்கு நல்லதே நடக்கும் ஆதாரமே நானாகும் போது அங்கே யாரை நீ தேடுகின்றா உன் ஜீவனே நான் என்னை சிக்கென பிடித்துக்கொள் உன் சிக்கல்கள் எல்லாம் பறந்தோடும் பார் மற்றவர்களுடன் ஒருபோதும் உன்னை ஒப்பிடாதே உன்னுடைய கர்மாக்கள் வேறு அவர்களுடையது வேறு உனக்கான நேரம் வரும் வரை நீ காத்து கொண்டுத்தான் இருக்க வேண்டும் அதற்கு பதில் நீ என் பூஜையை செய் என் சச்சரிதத்தை படி அனைத்து நேரமும் விரைவாக கூடி வரும் உன் வாழ்க்கை என்னால் புதுப்பிக்கப்படும் என்பதை நம்பு உன்னுடன் நான் வந்து விட்டேன் என்ற நம்பிக்கையுடன் உனது கடமையை சி இன்று இல்லை என்றால் நாளை நாளை இல்லையெனில் இன்னொரு நாள் இதற்கெல்லாம் கலங்காதே தங்கமே தள்ளித் தள்ளி போகுமே தவிர கிடைக்காமல் போகாது அன்பும் சரி பொருளும் சரி இந்த சாகியை சுமக்கும் உன் மனம் சங்கடங்களை விளக்கும் கலங்காதே இனி உன் வாழ்வில் பல மங்களகரமான நிகழ்வுகள் நடக்கப் போகின்றன நான் இருக்க பயம் ஏன் கவலை கொள்ளாதே மகிழ்ச்சியோடு இரு உன்னோடும் உன் குடும்பத்தோடும் உன் வாகியினா, என்றும் துணையாக இருப்பேன் என்றென்ற முன்னினைவில் உன் சாயப்பா